எனக்கு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐந்துல தான் வந்து எனக்கு ஒரு ஒரு Auto Immune Disorder இருக்குன்ற ஒரு இது தெரிஞ்சதுங்க. அப்போ எனக்கு என்ன ஆச்சுன்னா, என்னுடைய கண்ணுல ஒரு பெரிய பார்வையில ப்ராப்ளம் இருந்தது. பார்வைன்னா எடுத்தோடனே பார்வையில தெரியலைங்க, அது ரொம்ப வலி ஜாஸ்தியாகி கண்ணுல வந்து வீக்கம், ஆஹ் ரொம்ப ஒரு பார்வை போயிருங்கிறதெல்லாம் அப்ப தெரியல. ஆஹ் சாதாரண ஒரு இன்ஃபெக்ஷன் நினைச்சுக்கிட்டு தான் ஆரம்பத்துல அதை நாங்க வந்து நினைச்சோம். அதுக்கப்புறமா வந்து நம்ம மருத்துவரிடம் செல்லும் போது சொன்னாங்க, நீங்க ரொம்ப லேட்டா வந்திருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் விஷன் வந்து போயிடுச்சு நைன் ரைட் ஐல. இது வந்து ஒரு ரேர் டிசீஸ் சொன்னாங்க, யூவிஐட்டிஸ்ன்ற பேரு. அது வந்து ஒரு Auto Immune Disorder. அது அதாவது உங்களுடைய இம்யூன் சிஸ்டம் உங்களுக்கு எகென்ஸ்டா ஒர்க் பண்ணுது. இது ஒரு சிலருக்கு அப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு பிரச்சனை உங்களுக்கு. ஆஹ் இது எங்களால என்ன முடியும்னு தெரியல, ஆனா நாங்க வந்து இத பாக்குறோம், நாங்க வந்து ஸ்டிராய்டு தான் ஸ்டார்ட் பண்ணோம், ஓரல் ஸ்டிராய்டு ஸ்டார்ட் பண்ணோம். எப்படி இதை பண்ணுவோம்னு தெரியல, உங்க பாடி எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவோம்னு தெரியல. நமக்கு வந்து அம்மாவை விட்டா வேற வழி கிடையாது சக்தி. நமக்கு வந்து அம்மாவின் பொற்பாதம் தான் நம்மளோட ஒரே ஒரு சரணாகதின்றதுல உடனே அம்மா கிட்ட வந்து அம்மா இப்படி நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி அம்மா தான் சொல்லிடுவாங்களே, நம்ம பாத பூஜை போன உடனே அம்மா வந்து ஆஹ் நீ உனக்கு நான் எழுத பார்வை நான் மீட்டு கொடுத்துருக்கேன், நீ நீ வந்து இது பண்ணாத, கவலைப்படாத, அவங்க மருத்துவர் சொல்றதுல நீங்க வந்து அவங்க எவ்வளவு சொல்றாங்களோ அதுல நீ பாதி டோசேஜ் வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அம்மா கருணை தெய்வம் நம்ம பங்காரு அம்மா நிறைய மருந்துகளை கொடுத்தாங்க கண்ணுக்கு. அதுல வந்து மூணு நாலு வகையான மருந்து கொடுத்து இதை வந்து போட சொன்னாங்க. இந்த மருத்துவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இது உங்களுக்கு ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டர்னால இது வந்து உங்களுக்கு தொடர்ந்து உங்க வாழ்க்கை முழுவதுமே பல தடவை இது உங்களுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். இது வந்து ஒரு தடவை வந்து அதோட போறதுன்றது கிடையாது. எப்பெல்லாம் உங்களோட இம்யூன் சிஸ்டம்ல ப்ராப்ளம் வருதோ அப்பெல்லாம் வந்து இந்த கண்ணுல மட்டும் இல்லை, அது இன்னும் வேற விதமா எல்லாம் கூட அது வந்து உங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும். உங்களுக்கு வந்து பேக் பெயின் வரும், ஆஹ் இன்னும் வந்து இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்ற மாதிரி இதுல வந்து நிறைய வகைகள் இருக்கு. அதுல எப்படி வேணாலும் உங்களுக்கு வந்து அது வந்து தாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா உங்களுக்கு எந்த சிம்டம் இருந்தாலும் நீங்க உடனே வாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா அம்மா வந்து எனக்கு அந்த கண்ணுக்கு கொடுத்த மருந்துகள் வந்து நான் அம்மா தான் தொடர்ந்து அதை வந்து அதை செய்து போட்டு அப்ளை பண்றதுக்கான அருளி இருக்காங்க. அதுபடி செஞ்சுட்டு வரேன் சக்தி. ஆனா பதினேழு வருஷத்துல பாத்தீங்கன்னா மொத்தமா நாலு தடவை தான் சக்தி வந்திருக்குது கண்ணுக்கு. ஒவ்வொரு தடவையும் மருத்துவர்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல வந்தப்போ ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. உங்களுக்கு வந்து அஹ் எப்படி வந்து இது இவ்வளவு கம்மியான தடவை தான் உங்களுக்கு அட்டாக் ஆயிருக்கு, அதுவும் இல்லாம அஹ் இது வந்து உங்களுக்கு அது என்னதான் உங்களுக்கு அட்டாக் பண்ணியிருந்தா கூட உங்க கண்ணு பார்வை வந்து இதனால அஃபெக்டே ஆகல. அதுக்கு வந்து நான் நான் அப்படிதான் சொன்னேன் சார், எனக்கு வந்து எங்க அம்மா கொடுக்குற மருந்து தான், அம்மா கொடுக்குற இதுதான், இதனால அதனால எனக்கு இந்த பார்வை அம்மா மீட்டு கொடுத்துருக்காங்க சக்தி. இன்னைக்கு நான் வந்து இத்தனை பேரை பார்த்து இங்க பேசுறேன், இந்த பார்வை இருக்குன்னு அதுக்கு ஒரே ஒரு காரணம் அம்மாவோட கருணை மட்டும்தான், அதை தவிர வேற எதுவுமே கிடையாது சக்தி. ஏன்னா என்னுடைய ஆஹ் முன்ஜென்ம வினையா இல்ல என்னன்னு தெரியல, அந்த மாதிரி ஒரு வினைய கூட அம்மா வந்து இந்த அம்மாவுடைய கருணை வந்து நம்மளை காப்பாத்திக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த இதுக்காக சொல்லல, இந்த ஆட்டோ இம்யூன் டிசார்டரோட இன்னொரு தா வழியில அது தாக்குச்சு என்ன அடுத்த ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம். அப்ப வந்து என்னாச்சுன்னா எனக்கு ஸ்கின்ல வந்து நிறைய ரேஷஸ் சடனா வந்து அது சின்ன லெவல்ல ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா கையில, முதுகுல, கால்ல, ஆஹ் என்னுடைய இடுப்புல எல்லா இடமும் வந்து பரவ ஆரம்பிச்சு. அது ரொம்ப ஒரு எரிச்சலும் அந்த என்னால வந்து அதை ஒரு துணி அது மேல பட்டா கூட எனக்கு வந்து அதை எரியற ஒரு இது இருக்கும். அது எப்படி போக இது பண்றதுன்னு தெரியல. அப்பவும் எனக்கு தெரியல அது ஆட்டோஇம்யூன் டிசார்டரோட ஒரு இன்னொரு வகையான இதுன்னு எனக்கு புரியல. இது சாதாரண ஏதோ ஒரு தோல் அலர்ஜி போல இருக்கு அப்படின்னு நினைச்சுதான் நான் அதை வந்து இருந்தேன். அப்போ அது எப்போ தெரிய ஆரம்பிச்சதுன்னா மருத்துவர்கிட்ட இனிஷியலா போகணும். அப்போ அவங்க ஏதோ ஒரு லோஷன் கொடுத்தாங்க. அது போட்ட உடனே ஒரு மூணு நாள்ல கம்மியாகிற மாதிரி இருந்தது சக்தி. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மூணு நாள் கழிச்சு திருப்பி இன்னும் ஜாஸ்தியாக ஆரம்பிச்சது. அப்ப திருப்பி மருத்துவர்கிட்ட போகும்போது இல்ல இல்ல இது வந்து கொஞ்சம் நம்ம ஆன்டி அலர்ஜிக் மெடிசன் மாதிரி எடுக்கணும், ஆனா அதுக்கு வந்து ஒரு கோர்ஸ் மாதிரி எடுக்கணும், இது ஒண்ணு ரெண்டு நாள் நம்ம நிறுத்த முடியாது, எடுத்து நீங்க வந்து ஒரு பத்து நாளைக்கு ஒரு கோர்ஸ் எடுக்கணும் அப்படின்னாங்க. அப்போ பத்து நாளைக்கு ஒரு கோர்ஸ் எடுக்கும் போது வந்து பார்த்தா பத்து நாள் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆன மாதிரி தான் இருந்தது. ஆனா அந்த பத்து நாள் முடிஞ்ச உடனே பதினொன்னு பன்னெண்டாவது நாள்ல இருந்து அது இன்னும் பல மடங்கு ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க சக்தி. எவ்வளவு கம்மியாகுதுன்னு மாதிரி இருந்ததோ அது அவ்வளவுக்கு அவ்வளவு ஜாஸ்தியாகி இன்னும் ரொம்ப வந்து என்னால வந்து அதை மேனேஜ் பண்ண முடியல. என்னோட டே டு டே ஒர்க்ஸை கூட என்னால வந்து சரியா செய்ய முடியல. ஏன்னா நான் அலுவலகத்துக்கு போகணுங்கிறதுனால எனக்கு ஒரு துணி மேல பட்டா எரியுங்கிற நிலைமையில வந்து எப்படி அதை போக முடியும், நம்ம எல்லாரும் முன்னாடி எப்படி அலுவலகத்துல உட்கார்ந்து வேலை செய்ய முடியுங்கிற ஒரு நிலைமை. அப்போ அம்மா அம்மா கிட்ட பாத பூஜை செஞ்சு கேட்கும் போது அம்மா நம்ம கருணை தெய்வம் அம்மா ஆஹ் இதைதான் சொன்னாங்க. அந்த நவராத்திரி நேரத்துல அம்மா மூணு காப்பு வந்து சொன்னாங்க சக்தி, வேப்பில, சந்தனம், ஆஹ் மஞ்சள், மூணு காப்பு நீ கட்டி கட்டி அதை வந்து நீ எடுத்து இந்த நவராத்திரி விழா முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை நீ வந்து எடுத்து உன்னுடைய தோல் மேல நீ அப்ளை பண்ணு அப்படின்னு சொன்னாங்க அம்மா. நான் பாத்துக்கிறேன் எல்லாம் அப்படின்னாங்க. அது மாதிரி அதே எனக்கு அந்த பத்து நாள் நவராத்திரி எப்போ முடியும், நம்ம நம்ம அந்த காப்பு வாங்கி அது தடவணும், அது வரைக்கும் வந்து என்னுடைய அப்படி ஒரு நரக வேதனையா இருந்தது அந்த தோல் அலர்ஜிங்கிறது. அந்த மூணு நாள் நல்லா நான் சொன்னது எனக்கே வந்து இதா அவ்வளவுதான் இருக்குங்க சக்தி. அந்த அந்த மூணு காப்பையும் எடுத்து நான் போட்டதுதான் அந்த நடந்தது. அது போட்ட அன்னைக்கே பாத்தீங்கன்னா அதுல நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சுது. அடுத்த நாள் அடுத்த நாள் மூணாவது நாள் ஒரு பிரச்சனை இல்லைங்க சக்தி. ஸ்கின் வந்து பழைய மாதிரி ஆயிடுச்சு. எந்த ஒரு ரேஷஸும் இல்லை, எந்த ஒரு அந்த அலர்ஜி இருந்ததுக்கான ஒரு சிம்டம் கூட இல்லை. அந்த அளவுக்கு வந்து அந்த காப்பு மூணையும் போட்டதுதான் தா ஆஹ் நடந்தது. அது முடிஞ்ச உடனே அம்மாவோட பேரருளால, அம்மாவோட பெருங்கருணையினால அந்த ஸ்கின் வந்து திருப்பி பழைய மாதிரி ஆயிடுச்சுங்க சக்தி. இது வந்து நவராத்திரி காப்பு அம்மா சொன்ன மருந்து. அம்மா திருவாய் மலர்ந்து அதை எப்போ நமக்கு அருள்றாங்களோ அன்னைக்கே அதுக்கு வந்து அந்த நிமிஷம் அந்த நொடியில அதுக்கு மருத்துவ குணம் வந்துடுது. அது அந்த மருந்து நமக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. அது வந்து எனக்கு அம்மா அம்மா வாழ்க்கையில அப்பதான் வந்து திருப்பி மருத்துவர்கிட்ட செல்லும்போது இது வந்து உங்களுக்கு ஒரு இந்த ஆட்டோ இம்யூன் டிசார்டரோட இன்னொரு இதுதான் இது. அதனாலதான் இது ஆஹ் இது திருப்பியும் அந்த பல ஹை டோசேஜ் ஆஃப் ஸ்டீராய்ட்ஸ் இந்த மாதிரி எல்லாம் போட்டுதான் இது கண்ட்ரோல் ஆயிருக்க வேண்டியது. ஆனா நீங்க பாருங்க, அது எவ்வளவு பெரிய ஒரு இது, அது ஆட்டோ இம்யூன் டிசார்டர் இனி என்னென்னவோ பேர் சொல்றாங்க. அது வந்து ஏன்னா மருத்துவர் என்ன சொல்றாங்கன்னா, இது எதுலயுமே ஃபிட் ஆகலைன்னா நாங்க வந்து இந்த பேர் தான் சொல்லுவோம். அதாவது உங்களுக்கு வந்து ஆஹ் ஒவ்வாமையோ இல்ல ஏதோ அந்த மாதிரி எல்லாம் எதுலையும் ஃபிட் ஆகலைன்னா it is an auto immune disorder. ஏன்னா உங்க இம்யூன் சிஸ்டம் உங்களுக்கு எகென்ஸ்டா ஒர்க் பண்ணுது. ஆனா அது ஏன் பண்ணும், எதுக்கு பண்ணும், எதனால ஒரு சிலருக்கு அப்படி வருது, இது எதுவுமே வந்து மருத்துவ உலகத்தால சொல்ல முடியாத விஷயங்கள் தான். ஆனா மருத்துவரால கைவிடப்பட்ட இதை கூட அம்மா, மருவத்தூர் அம்மா நமக்கு சொல்றாங்க. மருத்துவரால கைவிடப்பட்டதையும் மருவத்தூர் அம்மா நான் உனக்கு காப்பாத்துறேன்றாங்க. இன்னொன்னு, நமக்கு மருத்துவன் கொடுக்கும் மருந்திலும் நான் தான் இருக்கேன்றாங்க. அம்மா வந்து என்ன சொல்றாங்க, ஒவ்வொருத்தருக்கு நான் மரு அந்த மருந்து மூலமாவும் குண குணப்படுத்துவேன், என்னுடைய மருந்தினாலையும் நான் குணப்படுத்துவேன்றாங்க. அந்த மாதிரி அம்மா வந்து இந்த ஒரு காப்பு மூலமா எனக்கு வந்து வாழ்க்கையே வந்து அம்மா சீர்படுத்தி கொடுத்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு இதுல இருந்து என்னை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. இல்லைன்னா ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டர் சாதாரணமா மருந்துக்கு கட்டுப்படாத ஒரு ஆஹ் ஒரு நோய் வந்து அம்மாவுடைய காப்புனால வந்து அது பூரண குணம் அடிச்சிருக்காங்க அம்மா.